வணக்கம் நண்பர்களே, வெற்றி படிக்கட்டுகளில் நம்ம இன்றைக்கி என்ன பேச போகிறோம் அப்படின்னா, ஆங்கில மொழி புலமை. இது எப்படி நம்ம வளர்க்குறது, ஏன் இது வந்து நமக்கு முக்கியமாக தேவைப்படுது அப்படின்னா, மாணவர்களை வந்து கடந்த இருபது ஆண்டுகளை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். மார்க் இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுறதுல UPSC சிவில் சர்வீஸாக இருந்தாலும் சரி, இல்லை TNPSC யாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு வந்து ஒரு கேள்வி வருந்தா கேள்விக்கு வந்து எந்த மாதிரி பதில் நம்ம கொடுக்கணும், எப்படி நம்ம ரிப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது தெரியல. இப்போ என்னென்னா, இந்த கஷ்டம், இந்த டிஃபிகல்ட்டி வந்து தமிழ் வழியில் படித்தவர்கள்ட்டே இருக்குது, ஆங்கில வழியில் படித்தவர்கள்ட்டே இருக்குது. அப்போ என்ன நடக்குன்னே தெரில. முக்கியமாக நான் இதில் யார்கிட்ட பேச வரணும் அப்படின்னா, தமிழ் மீடியம் படிச்சுட்டு வரக்கூடியவங்க, தமிழ் வழி கல்வியில் படிச்சுட்டு வரவங்க நிறைய பேர் நினைக்கிறாங்க நமக்கு ஆங்கிலம் பேச வராது, இங்கிலீஷ் கான்வர்சேஷன் எனக்கு சுட்டு போட்டாலும் வராதுன்னு நினைக்கிறாங்க. நினைக்கவே நினைக்காதீங்க. அதற்கும் நானே உதாரணம். நான் படித்தது ஃபுல்லாக தமிழ் வழி கல்வி. அதே மாதிரி நான் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் படித்தேன். பேர் தான் வந்து இங்கிலீஷ் மீடியம், கிளாஸ் எல்லாமே தமிழில் நடந்தது. ஆனால் எனது ஆங்கில அறிவு எப்படி வளர்ந்ததுன்னா வெரி சிம்பிள். கல்லூரி போனதுக்கப்புறம் நான் தொடர்ந்து வந்து ஒரு சின்ன டிரான்சிஸ்டர் நான் வச்சுக்கிட்டேன். அதை வச்சு நான் நியூஸ் கேட்பேன். இரவு ஒன்பது மணி நியூஸை வந்து நான் மிஸ் பண்ணதே கிடையாது. அதே மாதிரி அந்த காலத்தில் வந்து தூர்தர்ஷன் மட்டும்தான் இருந்தது. அப்போ தூர்தர்ஷன் நியூஸும் இப்போ மாதிரி விஷுவல் நிறைய கிடையாது. அந்த நியூஸ் ரீடர் ஃபேஸ் மட்டும் தான் தெரியும், நமக்கு ரேராக தான் விஷுவல் வரும். சரிங்களா? இந்த ரெண்டு தான் ரெகுலராக நடந்துகிட்டே இருந்தது. It went for many years. நான் இங்கிலீஷில் கன்வர்ஸ் பண்ணதே இல்லை. ஆனால் இன் ஒன் ஃபைன் டே கண்டினியூஸாக UPSC சிவில் சர்வீஸ் இன்டர்வியூவில் தான் நான் வந்து ஆங்கிலத்திலே பேசினேன். இன்றைக்கி வந்து ஆங்கிலம், தமிழ், ஹிந்தி மூன்றுலேயும் ஒரே மாதிரி பேசும் அளவுக்கு நான் வளர்த்துக்கிட்டோம். அப்போ இது எப்படி சாத்தியமாகுது அப்படின்னா ப்ராக்டிஸ் தான். எங்கேருந்து ஆரம்பிக்கிறது? எல்லாருக்கும் ஒரு சின்ன ஒரு சங்கோஜம் இருக்கும். மெயினாக தமிழ் வழியில் படிக்கும் மாணவர்கள், அதுக்காகத்தான் என்னுடைய உதாரணத்தை சொன்னேன். தமிழ் வழியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பாக கேளுங்க நான் சொல்கிற ஸ்டெப்ஸை. தினமும் ஒரு செய்தித்தாள் படிங்க. ஒரு செய்தித்தாள் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி செய்தித்தாளாக இருக்குன்னா ஒரு எளிமையில் இருக்கக்கூடிய ஒரு ஆங்கில செய்தித்தாள் படிங்க. நான் பேர் சொல்ல விரும்பலை. சரி, அது படிக்க முடியலையா, நேராக வாங்க, ஆல் இண்டியா ரேடியோ நியூஸ் கேளுங்க. எந்த நியூஸை கேட்குறீங்களோ இல்லையோ, நைட்டு ஒம்பது மணி நியூஸ் மட்டும் கேளுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு டிஸ்கஷன் இருக்குது, அதையும் கேளுங்க. ஒரு அரை மணி நேரம் அப்படியே நீங்கள் கேட்டே இருந்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணிடுவீங்க. நீங்கள் வந்து பொது அறிவு கொஞ்சம் இருக்குது அப்படின்னா அவங்க சொல்கிற விஷயம், ஊர், பேர், நாடு எல்லாமே இமேஜினேஷனில் வந்துடும். டிவி பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா, ஏன் ரேடியோ மட்டும் பார்க்க சொல்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். டிவியில் என்னென்னா, நீங்கள் நியூஸ் கேட்கணும் உட்காருவீங்க, நியூஸும் வியூஸும் சேர்ந்து வரும் ஒரு பார்ட். ரெண்டாவது, அதில் பார்க்கக்கூடிய விஷுவலை பார்த்தோன்னே நீங்கள் கண்டென்ட்டை மிஸ் பண்ணிடுவீங்க. என்ன பாயிண்ட் பேசுகிறாங்க அப்படிங்கிறது நம்ம வந்து விஷுவலில் வந்து மெஸ்மரைஸ் ஆகிடுவோம். நமக்கு தேவை இந்த வார்த்தைகள் நம்ம உள்ளே இறங்கிச்சுன்னா தான் நம்மளுடைய ரிட்டர்னபிலிட்டி நல்லா வரும். இன்னும் சில பேர் சொல்லலாம், சார் நம்ம காட்சியாகவே படத்தை பார்த்துட்டோம்ல, அப்போ அது எப்படி எழுத முடியாதா அப்படின்னு. இல்லை, காட்சியை வந்து எழுதுறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். காட்சியை வந்து நீங்கள் வந்து போய் ஓவியராக இருந்தால் படம் வரையலாம். இங்கே நமக்கு தேவை எழுதணும். அப்போ எழுதுறையில் நம்ம என்ன ஸ்கிரிப்ட் நம்ம லிசன் பண்ணுறோமோ அதை அப்படியே எழுத முடியும். எனவே டெலிவிஷன் நியூஸை விட ரேடியோ நியூஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, அது எதுக்கு நீங்கள் ரேடியோ நியூஸ் மட்டும் சொல்கிறீங்க அப்படின்னா, பதினைந்து நிமிடத்தில் உலகத்தில் நடக்கக்கூடிய அவ்வளோ விஷயமும் இந்திய விஷயமும் சேர்ந்து இவ்வளோ ஷார்ட் அண்ட் கிறிஸ்பில் எந்த ஒரு சேனலும் கொடுக்கவே இல்லை. அதான் உண்மை, அதான் நிதர்சனம். அதே மாதிரி டெய்லி அவங்க கொடுக்கக்கூடிய special discussion, current affairs discussion நீங்கள் கேளுங்க, ஸ்பாட்லைட்டை. அதுவும் ஏதாவது பெரிய பாலிசி மேக்கர் வந்து பேசுவாங்க. இந்த ரெண்டும் கண்டிப்பாக கேளுங்க, உங்களுடைய அறிவு தன்னால் நிச்சயம் வளரும். இது ஏன் இவ்வளவு முக்கியம் அப்படின்னு சொல்கிறேன்னா, மத்திய அரசு நடத்தக்கூடிய எல்லா தேர்விற்கும் உங்களுக்கு ஆங்கில அறிவு கண்டிப்பாக அவசியம். மறுபடியும் சொல்கிறேன், மத்திய அரசு நிறுவனங்கள் நடத்தும் அத்தனை தேர்விற்கும் உங்களுக்கு ஆங்கில அறிவு கண்டிப்பாக அவசியம். எனவே ஆங்கிலம் நன்றாக தெரிந்திருக்க வேண்டும். சரி, இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்ன சொல்கிறேன்னா, நிறைய அனுபவிச்சவங்க சொல்லியிருக்க ஒரு விஷயம், வானொலி செய்தி கேட்டால் ஒரே கல்லில் நான்கு மாங்காய். அதாவது கேட்பது செய்தி, கிடைப்பது ஆங்கில பேச்சறிவு, ஆங்கில மொழிப்புலமை, பொது அறிவு மற்றும் நாட்டு நடப்புகள். என்னை பொறுத்தளவுக்கு வந்து அது வந்து ஐந்தாவது மாங்காயும் சேர்க்கலாம். எப்படின்னா, இமேஜினேஷன். நம்ம வந்து செய்தியை கேட்குறோம், நம்ம இமேஜின் பண்ணுற இந்த விதமாக இமேஜின் பண்ணையில் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் நம்மளுடைய மூளையில் அப்படியே ரீஇன்ஃபோர்ஸ் ஆகும். நம்மளுடைய மெமரி ரொம்ப சூப்பராக மாறும். எனவே நம்மளுடைய வழியில் ஒரே கல்லில் ஐந்து மாங்காய். இதை தாண்டி ரொம்ப முக்கியமானது, நண்பர்களுக்குள்ளாக, நண்பர்களுக்கு இடையே முடிந்த அளவுக்கு ஆங்கிலம் பேசி பாருங்கள். நீங்கள் பேசக்கூடிய ஆங்கிலம் தவறாக கூட இருக்கலாம். யாரோ நல்ல ஃப்ரெண்டு, நல்ல இங்கிலீஷ் தெரிஞ்சவர்னா அவருக்கு கண்டிப்பாக மாற்றி கொடுப்பாரு. அது இன்னொரு பகுதி. உங்களை அறியாமல் உங்களை ஆங்கில புலமை வளர்வதற்கு ஆங்கில செய்தி, உங்களுக்குள்ளே பேசும் திறனை வளர்ப்பதற்கு நீங்களும் உங்களுடைய நட்பு வட்டாரங்களும் ஆங்கிலத்தில் பேசுவது. இந்த ரெண்டையும் நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. வெகு சீக்கிரத்தில் அருமையான ஆங்கிலத்தில் நீங்கள் உரையாடலாம். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.